எடப்பாடி ஐயா சப்போர்ட் பண்ணுறாரு. சரி, ஏன் இவங்களும் எல்லாமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் விஜய் கட்சியும். ஏன்னா அவர் இப்போ ஆளுங்க மத்திய அரசு, நடுவண் அரசு, நம்ம ஒன்றிய அரசால் இறக்கி விடப்பட்டவர்னு இப்போ தான் எனக்கு தெளிவாக தெரியுது. இப்போ முன்னாள் முதல்வரை தூக்கி போட்டு ம மர்டர் பண்ணிட்டாங்களா இல்லையா? யார் பண்ணாங்க? அப்போ இருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். நானும் கேஸ் போட்டு பல இதுகளுக்கெல்லாம் தகவல் உரிமை சட்டத்தில் போட்டு இவ்வளோ வச்சுருக்கேன் நான். எதுவுமே எடுபட மாட்டேங்குது. எழுபத்தஞ்சு நாள் இங்கே நடந்து போவேன் அப்போலோ இங்கேருந்து எழுபத்தஞ்சு நாள் ஒரு இப்போல்லாம் கேமரா என்ன எவ்வளோ பார்த்துங்க, வீட்டு விட்டு போனால் செல்ஃபி எடுக்கிறோம், எடுக்கிறீங்களா இல்லையா? கான்டாக்ட்லேயே இருக்காங்களா இல்லையா? அப்படி இருக்கையில் எழுபத்தஞ்சு நாள் யாருமே பார்க்க முடியல. ஜெயலலிதாவை அப்பட்டமாக தூக்கி மட்டையை போட வச்சு போட்டு அவங்க ஆட்சியை தான் நடத்தினாங்க. இப்போ இந்த முதல்வரை போட்டு தள்ள முடியல. அதனால இப்போ மறுபடியும் இவங்களுக்கு அடிமைகள் தேவைப்படுது. பாஜக நிச்சயமாக ஒழிக்கப்பட வேண்டியது. நான் இதை நிச்சயமாக, அதாவது அவங்கவுங்களுக்கு எனக்கு எந்த விதமான மதவாத அடிப்படையில் எந்த காலத்துலையும் நான் பேசுனது இல்லை. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு சூறையாடப்படும். தமிழ்நாடு அந்த எஸ்ஐஆர் மூலமும் இவிஎம் மூலமும் நாசம் பண்ண இருக்காங்க. திருப்பூர்லாம் போய் பார்த்தா என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓட்டுரிமையை தீர்மானிக்க பத்து பதினஞ்சு தலைமுறையாக பெங்களூரில் வாழ்கிறவன் தான் அங்கே ஓட்டு போட முடியுது. இன்றைக்கும் தாராவி பம்பாயில் ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் ஓட்டு போட முடியல. எத்தனை தலைமுறையாக இருந்தோம். இவங்க நேற்று வந்து அவனுக்கு தூக்கி கொடுத்துட்டு பீகார் அங்கே ஓட்டுக்காரங்கயா இந்தா ரேஷன் கார்டு மாற்றுற மாதிரி, இது மாற்றுற மாதிரி, பான் கார்டு மாதிரி, கேஸ் கனெக்ஷன் மாற்றுற மாதிரி ஓட்டு கொடுத்துட்டு போயிடுவீங்க. நாங்கள் சும்ப பயிர்களா உக்காந்துக்கிட்டு என்னமோ உங்களுக்கு சிங்சாங் அடிச்சுட்டு இருப்போமா? நடக்கிறது வேற. இந்த ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் ஓட்டம் இறந்தவங்க போக மிச்சம் அப்படியே இல்லைன்னு வச்சுக்கோங்க. சென்ட்ரலை எவனும் உள்ளே வர முடியாது. தேர்தல் கமிஷனை நான் எச்சரிக்கிறேன். எதானாலும் பார்த்துக்கலாம். நான் போராட்டம் பண்ணி எத்தனையோ தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன், பார்த்துக்கலாம். சமூக அக்கறையோட இதை இந்த நேரத்தில் எஸ்ஐஆர் இதை ஒழிக்கப்படணும். பாமெல்லாம் நிப்பாட்டுங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் செய்யுங்க. ஏன் இது ஒரு மாதத்தில் நடத்துகிறீங்களே வெண்ணைங்களா? நான் உங்களை கேட்குறேன், நீ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் ஒரு மாதத்தில் நடத்தலாம்ல? பாஞ்சு நாளில் நடத்தி முடிக்கலாம். எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். ஒரு இவனுங்களே உட்காந்து ஆண்டுக்கிட்டு பேண்டுக்கிட்டு மோண்டுக்கிட்டு இருக்கானுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்கடா. ஏமாத்து வேலை. போராட்டம் வெடிக்கணும். தமிழ்நாடு முழுக்க போராடணும். முதலமைச்சர் இதை சவுக்கடி கொடுத்து மம்தா பானர்ஜி செஞ்ச மாதிரி பண்ணா அரெஸ்ட் பண்ணுவேன்னு துரத்தி விடணும். கேளுங்க.
ஒரு லட்சத்தி ஃபார்ம் வந்து ரிசீவ் கொடுத்தாச்சு.
ஏன் கொடுக்குறீங்க? எது கொடுக்குறீங்க? நாங்களாம் மடையர்களா? அது எப்படியா ஃபுல்லப் பண்ணுவ? ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீ எங்கே இருந்த, என்ன ஓட்டு போட்டேன்? சாரி, தாத்தா காலையில் சாப்பிட்டதே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. நைட்டு என்ன கொடுத்தோம் என்ன சாப்பிட்டோன்னு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே இருந்தோமோ அந்த இளவு பூத்தில் ஓட்டு போட்டிருப்போம், மாறி வருவோம். நான் ஒரு நடிகை, நான் சாதாரண குரூப் டான்ஸராக இருக்கையில் ஒரு சின்ன வீட்டில் இருந்தேன். அப்போ ஓட்டுங்க வாங்கினேன், சம்பாரித்தேன், வீடு கட்டினேன், வாடகைக்கு விட்டேன். இப்போ ஓட்டு அங்கேயே தான் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இருக்குது. புரியுதுங்களா? நான் அது போய் அங்கே போய் ஓட்டு போட்டுருவேன். இப்போ ஜவாதுபட்டி என்ன பேர் தம்பி, அவங்க வந்து அங்கேயே தான் ஓட்டு இருக்குது. அவங்க பெருமையோட அது ஒரு திருவிழா மாதிரி மொத்தமாக இங்கே ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வசித்தாலும் அங்கே ஊருக்கு போய் அந்தந்த ஓட்டை பதிவு பண்ணிட்டு வருவாங்க. இப்போ அங்கே போவாங்களா, அவனுங்க இல்லைம்பாங்களா, இவனுங்க ஓட்டை தூக்கிடுவானுங்களாம். என்ன இது டுபாக்கூர் வேலை பண்ணுறீங்க? தமிழனுங்களா இழிச்ச வாயனுங்களா? எவ்வளோ நாள் இழிச்ச வாயனா இருக்கணும்? இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் முடிவு சொல்லுங்கள்.
முதல்வர் தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஓட்டு மேல கள்ள ஓட்டு மாதிரி இருக்கா?
ஆ, கள்ள ஓட்டு நீ போய் தடு. நீ எதுக்கு வச்சிருக்காரு தானே அந்த இது சிபிஐ, அப்புறம் அது என்னப்பா இருக்குது, இடி அனுப்புறீங்கள, இடி அனுப்பிச்சு காசை பிடுங்குறீங்கள, பிடுங்குறீங்களா இல்லையா? அந்த கள்ள ஓட்டு எதுன்னு எடு, நாலு பேர் அதிகமாக போடு, யார் தடுக்கிறா அவங்கள? கள்ள ஓட்டுன்னு சொல்கிறீங்க, இவங்க நல்ல ஓட்டுலையா ஜெயிச்சு வந்திருக்காங்க? எப் இதுவே கள்ளத்தனமானது தானே. சுப்ரீம் கோர்ட்டு சுமோட்டோவா தானாக முன் வந்து வழக்கு போடுது, என்னது சுமோட்டோ தானே? அதன் அடிப்படையில் முதல்ல இதை ஒழிச்சு கட்டணுமா இல்லையா? அந்த இவிஎம்மை சார் எத்தனை பாஞ்சு பதினாறு வருஷமாக சொல்லிட்டு இருக்கோமா இல்லையா? இவிஎம் எதுக்கு தொடப்ப கட்ட? இது ஏமாத்து வேலை, கொட்டை உருட்டுற மெஷின் அது. அதை வச்சுட்டு தானே பொழப்பு ஓட்டுறீங்க சார். நீங்கள் பாஜக நல்லவர்கள் இருக்கலாம், ஒரு தீவிரமான மதவாதிகள் இருந்துட்டு போங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் நல்ல முறையில் ஒழுக்கமான முறையில் ஜெயிச்சு வா. மக்களை ஏமாற்றி அயோக்கியத்தனம் பண்ணி மொளை மாதிரித்தனம் பண்ணி தான் இவிஎம்ல ஜெயிக்கிற. அப்புறம் நீ என்ன பெரிய வெங்காயம் தூக்கி போடணும். இப்போ பீகாரில் கொதிச்சு போயிருக்காங்க, போராட்டம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நீ எதை பண்ணாலும் நான் இப்படித்தான் கலவை தூக்கி மனையில் வை அப்படின்னா எப்படி?